நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரோஸ் javarisi payasam. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ரோஸ் பெட்டல்ஸை வச்சு பண்ண போகிறோம். அதாவது நம்ம பன்னீர் ரோஸ் வந்து வீட்லேயே பூத்த பன்னீர் ரோஸை வச்சு தான் பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்குள்ளே இதை பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். சம்மரில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் ஒரிஜினலாக ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டோடு இருக்கும். இது தனியாக கூட நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இதிலிருந்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரிச்சான ரோஸ் எசன்ஸ்லேருந்து ஆரம்பித்து குல்கந்துலேருந்து நம்ம பண்ணலாம். நம்ம வீட்லேயே செய்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். இது மாதிரி வளர்த்து அதுக்கப்புறம் அதுலேருந்து பெட்டல்ஸ் எடுத்து பண்ணுறது. ஸோ இதை நம்ம வந்து காய வைக்கணும். முழுசாகவும் காய வைக்கலாம், இல்லைன்னா இதழ்கள் எடுத்தும் காய வைக்கலாம். இப்போது நம்ம ஜவ்வரிசி ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். இது மாதிரி பெரிய ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் டைரெக்டாக அப்படியே போடும்போது என்ன ஆகும்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நம்ம முன்னாடியே ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறமா நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போது தேவையான அளவு நட்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணணும். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை எல்லாம் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நெய்யெல்லாம் நான் எதுவுமே யூஸ் பண்ணலை. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து அரைச்சி கூட ஊற்றலாம். இப்போது கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் பாலுக்கு மேலே எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இது நல்லா பொங்கி வரணும். பொங்கி வரும்போது தான் நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை போட போகிறோம். இதில் நம்ம திக்னஸ்க்காக கண்டென்ஸ்டு மில்கோ மில்க் பவுடரோ ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போது ஊற வச்சு ஜவ்வரிசியை போட்டுடலாம். ஜவ்வரிசியை போட்டுட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிடும். கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். இதில் தேவையான அளவு சுகர், ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா ஸ்ட்ராபெரி எசன்ஸ் வந்து நீங்கள் போடலாம். அதாவது ரூஆப்ஸா கிடைச்சாலும் ஹெர்ஷீஸில் வந்து ஸ்ட்ராபெரி சிரப் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃபுட் கலர் தேவைப்பட்டதுன்னா பிங்க் கலர் ஆட் பண்ணலாம். பட் நான் அதெல்லாம் எதுவும் ஆட் பண்ணல. இப்போ ரோஸ் எசன்ஸ் வந்து ஊற்றுறேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி.
ஸோ ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ரொம்ப நேரம் ஓவராக குக் பண்ணக்கூடாது. தேவையான அளவு நட்ஸை நான் அப்படியே போட போகிறேன். நீங்கள் நெய்யில் வறுத்து கூட போடலாம். இப்போது இந்த ரோஸ் பெட்டல்ஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஃபைனலாக ஒரு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது. கிட்டத்தட்ட நம்ம கால் கப் கூட போடலாம். இல்லை அப்படின்னா ஒரிஜினல் அந்த ரோஸை நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் இதை இதில் ஊற்றலாம். அது வந்து ரோஸ் எசன்ஸ் மாதிரி இருக்கும், ரோஸ் சிரப் மாதிரி இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சில்லுன்னு சாப்பிட்லாம், சூடாகவும் சாப்பிட்லாம். இதில் சுகர் பிடிக்கலைன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை, வெல்லமெல்லாம் போடலாம். பட் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸோட ரோஸ் ஃப்ளேவரை கொஞ்சம் வந்து கம்மி பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் சுகர் போட்டிருக்கேன். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா சிரப்பும் எக்ஸ்ட்ரா ரோஸ் பெட்டல்ஸ் போட்டிங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு ரோஸ் ஃபிர்னி மாதிரி ஒரு ரோஸ் sago payasam நமக்கு ரெடி ஆகிடும்.